பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? எந்த காலமானாலும் என் ஆண்டவரால செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. விசுவாசத்தோட கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பாக்க. தைரியத்தோட நில்லு சபையே. ஒரே ஒரு பகுதி இந்த காலை நேரத்துல ஆவியானவர் தெரிந்த ஒரு பகுதியானாலும் இந்த பகுதியிலிருந்து ஒரு சில காரியங்களை ஆண்டவர் பேச துவங்கினார். யோவான் ஐந்தாவது அதிகாரம், யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம். பெதஸ்தா குளத்தின் அருகே ஒருவன் இருக்கிறான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. யோவான் ஐந்து ஐந்து, முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். எட்டு ஒன்பது சொல்லப்படுகிறது, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாயிருந்த அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். நடந்து போனான். படுத்திருந்தவன் நடந்து போறான். நிமிர முடியாதவன் நிமிர்ந்து போறான். நிற்க முடியாதவன் தைரியமா எழுந்து நிற்கிறான். எத்தனை வருஷம் ஆனாலும் இதை செய்ய என் ஆண்டவர் வல்லவர் விசுவாசிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பாக்க. இனி செய்தி நல்லா கவனிங்க. ஆவியானவர் இடைப்பட்ட ஒரு மூன்று காரியங்களை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஐந்தாவது வசனம் சொல்லப்படுகிறது, முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே. இப்ப என் கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லணும். முப்பத்தெட்டு வருஷமா இங்க இருக்கிறார். எதுக்கு இருக்கிறார்? ஹலோ, எதை பார்க்கணும்னு விரும்புறாரு? தன் வாழ்க்கையில சுகத்தை. தன் வாழ்க்கையில சுகத்தை பார்க்கணும்னு விரும்பி வந்தவன் இந்த முப்பத்தெட்டு வருஷமா எதை பார்க்கிறார் தெரியுமா? அடுத்த வாழ்க்கையில சுகம் கிடைக்கிறதெல்லாம் பார்க்கிறான். ஹல்லேலூயா. உண்மையிலே இவன் வந்து இருந்தது அடுத்தவனுக்கு சுகம் கிடைக்கிறது பார்க்கிறது கிடையாது. அங்க வர மத்தவங்களுக்கு சுகம் கிடைக்கிறத பார்க்கிறதுக்கு போவோம். அப்படி வந்து படுத்தவன் கிடையாது. அவன் வந்தது தனக்கு சுகத்திற்காக. ஆனா முப்பத்தெட்டு வருஷம் இவன் எதை பார்க்கிறான் தெரியுமா? தன் சுகத்தை அல்ல, தன் கூட இருக்கிற மத்தவங்களுக்கெல்லாம் சுகம் கிடைக்குது, மத்தவங்களுக்கெல்லாம் சுகம் கிடைக்குது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல பலர் இந்த இடத்துல இருப்பீங்க. பல ஆண்டுகளாய் தேவ சமூகத்திலே தன்னுடைய ஒரு அற்புதத்திற்காய் காத்திருக்கிற உள்ளங்கள் இங்க அநேகர் உண்டு. ஆனா உங்ககிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டா நீங்க சொல்லுவீங்க, அவங்களுக்கெல்லாம் நடக்குது.
அவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்குது. உங்களுக்கான முதல் நற்செய்தி, இதுவரை நீ மற்றவங்களுக்கு நடந்ததை பார்த்துட்ட, இனி உனக்கு நடக்க போறதை பார்க்க போற. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? மற்றவர்களுக்கு நடந்ததை பார்த்த உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும் என்று இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் உரைக்கிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு நடந்ததை பார்த்தவன இப்ப அவன் வாழ்க்கையில இவன் வாழ்க்கையிலையும் இது நடக்க காரணம் என்ன தெரியுமா? அவன் இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். சுகம் கிடைக்கிற ஒரு இடத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறான். சுகம் கிடைக்கிற ஒரு இடத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இந்த வார்த்தையை நான் திரும்ப, சுகம் கிடைக்கிற இடத்தில் கர்த்தர் உன்னை உட்கார வச்சிருக்கிறார். மற்றவர்களுக்கு செய்தவர் உனக்கும் செய்வார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைக்கு கரங்களை தட்டி நம்புவேன் என்று விசுவாசத்தோட, நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஓ, நான் நம்புவதற்கு, நான் நம்புவதற்கு, Thank you Jesus. நம்புவேன். சத்தமா வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நம்புவேன், நம்புவேன். உன்னை உட்கார வச்சிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம் சகோதரா. நீ உட்கார்ந்து இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம் சகோதரி. நம்புவே என் இயேசு ஒருவரை நான் நம்புவேன். மற்றவர்களுக்கு அதிசயத்தை பார்த்தவன் இப்பொழுது தனக்கு அதிசயத்தை பார்க்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? இதுவரை என் கண்ணில் பலருக்கு நடந்த அற்புதத்தை பார்க்க வச்சுட்டா, இனி என் லைஃப்ல நடக்க போற அற்புதத்தை பார்க்க வைக்க போறார். அதற்காகவே இன்றுமே என்னை உயிரோட வைத்திருக்கிறார். இதை எப்படி சொல்ற? என்னை உட்கார வச்ச இடம் அப்படிப்பட்ட இடம். ஹல்லேலூயா. என்னை உட்கார வச்சிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். நீ உட்கார்ந்து இருக்கிற இடம், பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, சரியான இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க சொல்லுங்க. ஆமா, இந்த இடத்துல இருந்து நீ இதுவரை என்ன பார்த்த? அவங்களுக்கு நடந்ததை பார்த்த, இவங்களுக்கு நடந்ததை பார்த்த. இன்னைக்கு உனக்கு செய்தி, உனக்கு நடக்கிறத பார்க்க போற, உனக்கு நடக்கிறத பார்க்க போற. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போட ரிபாலா சத்தல ரியா ரபலபோ சியாதரா. அவர் வெட்கப்படுத்துகிறவர் அல்ல. என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று அவர் யாரிடத்தில் சொன்னது கிடையாது. ஆமே, உனக்கு நடக்கிறத நீ எழுந்து நட. ஹல்லேலூயா. நீ இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம் சபையை எங்கேயோ கொண்டு வந்து உட்கார வைக்கவில்லை. ஏமாற்றுகிற இடத்தில் உட்கார வைக்கவில்லை. ஏமாந்து போகிற இடத்தில் உட்கார வைக்கவில்லை. நீ இருக்கிற இடம் தேவ சமூகமானால், பெதஸ்தா குளமானால் உனக்கு அற்புதம் நடக்கும். விசுவாசிக்கிற தேவ பிள்ளை இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தைக்கு முன்பாய் ஆர்ப்பரிக்க விரும்புறவங்க எனக்கு செய்வார் என்று நிச்சயத்தோட, எத்தனை வருஷமானாலும் பரவாயில்ல, இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். இதுவரை மற்றவர்களுக்கு பார்த்த இந்த கர்த்தருடைய ஆவியானவர் சில உள்ளத்திற்கென்று இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உன் கண்கள் நீ பெறணும், நீ பார்க்கணும் விரும்பினதை அநேகர் பார்த்ததை நீ பார்க்க இதுவரை இனி உனக்கு கர்த்தர் செய்ய போறதை பார்க்க வைக்க போற. பக்கத்துல கை கொடுத்து சொல்ல, கர்த்தர் செய்ய போறான்னு சொல்லுங்க. எஸ், கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். ரெண்டாவது காரியம், ஏன் ஆண்டவர் முப்பத்தெட்டு வருஷம்? ஏன் முப்பத்தெட்டு வருஷம்? மற்றவர்களை போலதான் இவனும் சுகம் பெறுவதற்காய் வந்திருந்தான். ஏன் இவனுக்கு முப்பத்தெட்டு வருஷம்? வேதத்திலே சிலரை கர்த்தர் காத்திருக்க வைப்பார், சிலருக்கு உடனே கர்த்தர் கொடுப்பார். இவன் முப்பத்தெட்டு வருஷம் கர்த்தர் வெயிட் பண்ண வச்சு, ஏன் இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல ஒருத்தர் கூட அவனுக்கு உதவுறதுக்கு இல்லையா? ஏன் ஒருத்தவங்க ஒரு டீமா கொண்டு வந்து அவனை படுக்க வச்சிருப்பாங்களா, அந்த டீம் கூட அவனை கொண்டு போய் படுக்க வைக்கிறதுக்கு இல்லையா அந்த குளத்துல? அப்படி இருக்கும்போது கர்த்தர் அதுக்கெல்லாம் அனுமதிக்காமல் முப்பத்தெட்டு வருஷம் அவனுக்கு சுகத்தை கொடுக்கறதுக்கு எந்த சூழ்நிலையும் உண்டாக்காமல் முப்பத்தெட்டு வருஷம் அவனை அதே இடத்துல உட்கார வச்சு இப்பொழுது இயேசு கிறிஸ்து அவன் இடத்தில் வந்து அவனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். இதை ஃபர்ஸ்டே செஞ்சிருக்கலாமே. ஏன் ஆண்டவர் இப்படி செய்கிறார்? இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் போது ஒரு வார்த்தையை சொல்லுவார், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் பிதாவின் சித்தத்தின்படி என் ஊழியத்தை செய்கிறேன். அவருடைய ஊழியத்தில் எதுவுமே அவர் சுயமாய் செய்யவில்லை, எல்லாமே பிதாவின் சித்தம் ஒன்று இருக்கிறது, இரண்டாவது பரலோக திட்டம் ஒன்று இருக்கிறது. ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தின் நடுவில் ஒரு போர்ஷன் என்ன தெரியுமா? இவனுக்கு சுகம் கொடுக்கிறது, இவனுக்கு சுகம் கொடுக்கிறது. அதை நான் இப்படி சொல், பரலோக திட்டத்துல இயேசு கிறிஸ்துவை கொண்டு செய்கிற ஊழியத்துல ஒரு போர்ஷன் இவனுக்கு சுகம் கொடுக்கிறது. இவனுக்கு சுகம் கொடுக்கிறது பரலோக திட்டத்தின்படி ஆனபடியினால மற்றவர்களுக்கு செய்தது போல இவர் செய்ய மாட்டார். இவனை காத்திருக்க வச்சு செய்கிறார். நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியுது? நான் சொல்றது சரியா கன்வே பண்றேன்னு தெரியல. ஏன் ஆண்டவரே மத்தவங்களுக்கு எல்லாம் ஈஸியா கொடுத்து விட்டுட்டீங்க, என்ன வெயிட் பண்றீங்க? மத்தவங்களுக்கு போடப்பட்ட பிளான் அல்ல, உனக்கு போடப்பட்ட பிளான். உனக்கு போடப்பட்ட பிளான் பரலோக திட்டப்படி, உனக்கு செய்யப்பட போகிறது பரலோக சித்தப்படி. அதன் அடையாளம் தான் இந்த முப்பத்தி எட்டு வருஷம் அத்தனை பேர் சுகத்தை பெற்றார்கள். யாருக்காவது ஒரு ஆளுக்கு பேர் எழுதப்பட்டிருக்குதா? ஆனா திட்டப்படி ஒருத்தனுக்கு சுகம் கொடுக்கிறாரு, அவனை குறித்து பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. வாங்கிட்டு போறவங்கள உலகத்துக்கு தெரியாது, ஆனா காத்திருக்க வச்சிருக்கிறவன உலகத்துக்கு காண்பிப்பார் ஆண்டவர். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? உன்னை குறித்த தேவ திட்டம் அது ஏற்கனவே எழுதப்பட்டது.
இத நடுவில் இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நீயா போய் சுகத்தை பெறணும்னு நினைச்சாலும் முடியாது. எல்லாம் கை கட்டுறது மாதிரி தான் இருக்கும், கிடைக்காது, கிடைக்காது. இவன் பெதஸ்தா குளத்துக்கு பக்கத்துல தான் இருக்கிறான், ஆனா போக முடியாது. ஏன்னா உன்னை உனக்கு சுகம் எப்படி வரணும்னு தீர்மானித்தது நீ அல்ல. உனக்கு இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கணும் எப்படிங்கறத தீர்மானிப்பது நீ அல்ல, பரலோக திட்டம். எத்தனை பேர் விசுவாசிக்கிற இந்த காலை நேரத்துல? ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தினுடைய ஒரு போர்ஷன். அதனாலதான் முப்பத்தெட்டு வருஷம், முப்பத்தெட்டு வருஷம், இந்த முப்பத்தெட்டு வருஷம் காத்திருக்க வச்சு பார்க்க வச்சுட்டே இருக்கிறார். எல்லாருக்காரு ஆண்டவர் அந்த சுகந்தான் ஆண்டவர் நானும் கேட்கிறேன். ஆண்டவர் அவங்களுக்கு செய்தது போலதான் ஆண்டவர் எனக்கும் வாசலை திறக்க கேட்கிறேன். ஆண்டவர் அந்த குடும்பத்துக்கு நடந்தது போலதான் ஆண்டவர் என் குடும்பத்திலும் ஒரு அற்புதம் நடக்கணும்னு கேட்கிறேன். எப்ப அவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்து விடுறதுக்கும் உனக்கு நான் செய்ய போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எத்தனை பேர் நான் சொல்ற வார்த்தை புரியுது? கூட்டத்தோட எழுதப்பட்ட பேரல்ல உன் பேர். உன் பேர் தனியா ஒரு பேஜில் எழுதியிருக்கிறார். உன் பேர் தனியா பேஜில் எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. அதாவது ஆண்டவர் பெதஸ்தா குளத்துல சுகம் வாங்கணும்னு எழுதப்பட்ட பேர் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அந்த லிஸ்ட் முப்பத்தெட்டு வருஷத்துல அடங்கிச்சு. இவன் பேர் அந்த லிஸ்ட்ல இல்ல. பார்த்த இவன் பேர் தனி ஒரு பேஜ்ல எழுதி அவனுக்கு கொடுக்கிற சுகத்துக்கு ஒரு சொல்யூஷன் வித்தியாசம் எழுதி வச்சிருக்கிறார். இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனம் தைரியமா சொல்றேன், விசுவாசத்தோட சொல். காத்திருக்கிற பிள்ளையே, உன்னை கூட்டத்தோடு உள்ள பேர்ல எழுதல, உனக்கு தனியா ஒரு பேஜில் ஒரு பேர் எழுதி இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. அந்த தனி பேஜ்ல ஃபில் பண்றதுக்காக இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல உன்னை சில பாதையை சந்திக்க வைக்கிறார் பாருங்க. ஆமென். யோபுக்காக ஒரு அதிகாரம் இருந்தது போல, ரூத்துக்காக ஒரு அதிகாரம் இருந்தது போல. எங்க ரூத் சாப்டர் வந்து கொஞ்சம் சின்ன சாப்டர் தான். ஏதோ ஒரு அதிகாரம், ஏதோ ஒரு புஸ்தகத்தோட சேர்த்து எழுதியிருக்க வேண்டியதானே. இல்ல, ரூத்து உனக்கு தனி சாப்டரே உண்டு. ஹல்லேலூயா. உனக்கு தனி சாப்டரே உண்டு. நான் விசுவாசி, பரலோகத்துல புஸ்தகத்துல உங்களுக்கு தனி சாப்டர் எழுதியிருக்கிறார். காத்திருக்கிற தேவ பிள்ளைக்கு தனி சாப்டர் எழுதியிருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, இந்த காலையில் இந்த கர்த்தருடைய வார்த்தையை நீ நம்புவாயானால், நம்புவேன் என் இயேசு ஒருவரை நான் நம்புவேன். ஓ நம்புவே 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 இயேசு ஒருவரை நான்.
இது அவருடைய திட்டம். மற்ற எல்லாருக்கும் இது பரலோக திட்டம் அல்ல. அவங்க வாராங்க, வாங்கிட்டு போறாங்க, வாராங்க, வாங்கிட்டு போறாங்க. எனவே தான் திட்டம் உடையவர்களை கர்த்தர் காத்திருக்க வைப்பார். ஆமென். யார் யார் வாழ்க்கையில கர்த்தர் தேவ தரிசனம் இருந்துச்சோ, திட்டம் இருந்துச்சோ, நீங்க ஆதி ஆகமத்திலிருந்தே படிச்சீங்கன்னா தெரியும், அவர்களை தான் காத்திருக்க வைத்தார். இந்த காத்திருக்கிற காலம் என்பது அது கடினமான காலம். நான் பல முறை சொல்லுகிற வார்த்தையை எடுத்து சொல்லுகிறேன், காத்திருக்க வைப்பது பனிஷ்மெண்ட் கிடையாது, இது ஒரு தண்டனை கிடையாது, இது தேவ தரிசனத்தின் பாதை.